என் தந்த தாயையும் மறந்தே. தந்த தாயையும் மறந்தே. நான் சொந்தம் என்று நினைத்தேன். என்னை சுட்டவரை மறந்தே. நான் உற்றவரால் நினைத்தேன். அந்த தாயையும் மறந்தே. உன்னை சொந்தம் என்று நினைத்தேன். பஞ்சமூர்த்தி,
நான் தான் லோல் போட்டு கிடக்கணும். சொல்லுங்கம்மா.
வாழ்க்கை என்பது வருவதும் போவதும் போல நிம்மதி கிடையாத ஒரு வாழ்க்கையாகிவிட்டது.
ஆ ஆமாம்மா, உண்மை.
என்ன சொன்னா, தாயாரும் தந்தையாரும் என்னை அடித்து வதை செய்து உன் விருப்பத்துக்கு கல்யாணம் நீ உனக்கு என் புள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
எப்படித்தான் இருந்தாலும் என் தங்கைகளோடு நான் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமா
நான் கல்யாணம் செய்துட்டு போயிட்டு என் தங்கச்சி பிரிஞ்சிருவேன் தானே.
ஆ ஆமாம்மா.
என் தங்கச்சியோடு நானும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா
ஏன்னா எங்க அப்பா அம்மா கெட்டால் கெட்டால் இவள் கெட்டால்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆனா என் தங்கச்சி எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருக்காங்க.
ஆ ஆமா.
எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாது. நேரா பள்ளிக்கூடத்துக்கு போகணும், என் தங்கச்சியை பார்க்கணும், என் வழிக்கு கொண்டுகிட்டு வரணும்.
ஆ ஆ ஆ உண்மைம்மா.
நான் ஜெயிச்சு காட்டினேன். எங்க அப்பா அம்மா வழிக்கு நான் போகவே மாட்டேன்.
வேணாம்.
பள்ளிக்கூடத்துக்கு போலாமா?
ஆ போலாம்.
எப்படித்தான் இருந்தாலும் நாங்கள் அக்கா தங்கை மூன்று பெருமாகத்தில் ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்தோம் அல்லவா?
ஆமா
என் வழிக்கு தான் கொண்டுகிட்டு போகணும்.
ஆமா சாமி.
ஏன்னா என்னை அடித்து வதை செஞ்சாங்களே, என் தங்கச்சியாவது என் பக்கம் வருவாளோ இல்லை என்ன செய்வல்ல தெரியலையே.
ஆ பாப்போம். ஆ
ஆசையுடன் வளர்த்த புறா அதுவும் பறந்து போனது.
ஆசையுடன் வளர்த்த புறா அதுவும் பறந்து போனது. நான் பாசம் என்று எண்ணிருந்தேன், பாதை மாறி போனது. நான் பாசம் என்று எண்ணிருந்தேன், அது பாதை மாறி போனது. ஆசையுடன் ஆசையுடன் வளர்த்த புறா அதுவும் பறந்து போனது. பாசம் என்று எண்ணிருந்தேன், அது பாதை மாறி போனது. வச்சதெல்லாம் பாசமா, நீ போட்டதெல்லாம் வேஷமா. வச்சதெல்லாம் பாசமா, போட்டதெல்லாம் வேஷமா, ஒண்ணுமே புரியல உலகத்திலே. என்னமோ நடக்குது எனக்கும் தெரியலே. ஆசையுடன் வளர்த்த புறா அதுவும் பறந்து போனது. பாசமின்றி எண்ணிருந்தேன், அது பாதை மாறி போனது. நம்பாதே நம்பாதே யாரையுமே நம்பாதே, நம்பாதே நம்பாதே யாரையுமே நம்பாதே. நாசமான உலகத்திலே நம்பி மோசம் போகாதே, நாசமான உலகத்திலே நம்பி மோசம் போகாதே. ஆசை காட்டுவா நம்மளோடு பழகி மோசம் செய்குவா. ஆசை காட்டுவா நம்மளோடு கூடியிருந்து மோசம் செய்குவா. கூடியிருப்பா நம்மளோடு கூடியிருப்பா, கவனம் உள்ள நெறி போல் உருவெடுத்து பள்ளத்தை பறிப்பா. ஆசையுடன் ஆசையுடன் வளர்த்த புறா கதுவு பறந்து போனது. பாசம் என்று எண்ணிருந்தேன், பாதை மாறி போனது. வச்சது பாசமா, நீ போட்டது வேஷமா. வச்சது பாசமா, போட்டது வேஷமா, ஒண்ணுமே புரியல உலகத்திலே. என்னமோ நடக்குது எனக்கும் தெரியவில்லை. ஆசையுடன் வளர்த்த புறாங்க அதுவும் பறந்து போனது. நான் பாசம் என்று எண்ணியிருந்தேன், பாதை மாறி போனது. தங்கைமார்கள் இருவருமாகத்தானே பாடகை ஜாலையிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
ஏன்னா அக்கா தங்கங்கிறது ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருந்தோம்.
ஆ. உண்மை.
நான் கல்யாணம் செய்துட்டு போட்டு என் தங்கச்சி நினைக்க முடியுமா?
ஆஹா.
அதனால எங்க அப்பா அம்மா என்னை அடித்து வதை செய்து கெட்டால் கெட்டால் இவள் எனக்கு மகளே கிடையாதுன்னு சொன்னாங்க.
ஆ. ஆமாமா.
அதை நான் பார்க்கவே கிடையாது.
ஆ.
என் தங்கச்சி என் வழி கொண்டுட்டு போகணும். அந்த மாதிரி சென்று உங்க அக்கா வந்திருக்குன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு.
அம்மா, இங்க பாரு, ரூட்டு இங்க விடு.
என்னடா
சொல்லுப்பா, என்னப்பா?
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
வணக்கம்மா.
ஏய் கபட்ட ஜன்னு மாதிரி.
தம்பி,
உங்க தங்களோட அக்கா வந்திருக்குது.
என் தங்கச்சி வந்துருக்காளா? அக்கா வந்துருக்காளா? என் பெரிய அக்கா மூத்த அக்கா ஏன் பாக்குறேன்?
யாரு?
உங்க அக்கா வந்திருக்குது.
எங்க அக்கா வந்திருக்கா. எங்க அக்கா வந்திருக்கா எங்களை பாக்குறதுக்கு.
ஆமா.
ஏப்பா அக்கா, பெரிய அக்கா இருக்காங்களே, நம்ம காலேஜ் படிச்சிருக்கோம்.
அன்பு
காலேஜுக்கு வந்து அக்கா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? உதவி.
எனக்கு என்ன வாங்கிட்டு வந்துருக்க அக்கா?
ஓ, உனக்கு அக்காவா?
லட்டு, புட்டு,
உனக்கு சட்டி, உனக்கு சிம்மிக்கு.
சிமிசி.
தங்க வரல.
அக்கா எனக்கு பெற்ற தாக்கி வேலை வந்து
காலிதானா?
அக்கா தமக்கையாரே எங்கள் ஆறுயிரே
இங்க பெற்றதாகி மேல வந்த
தாக்கி நானாய் வந்தேன். அக்கா தமக்கையாரே எங்கள் ஆறுயிரே.
பெற்றதாகி மேல வந்த தங்கையாலே காருயிரே
இந்த தேவையால் நான் பணிந்தேன் தமக்கையாரே.
தமையால் நான் பணிந்த
உங்க பாத மாத நான் பணிந்தேனே. அக்கா தங்க பாமலுக்கு உன் அன்பு தங்கை அன்பாளிக்கு வணக்கக்கா.
தங்கா. ஆமா.
மல்லிகை முல்லை கொண்டு வந்து அப்பாதத்தில் வைத்து பட்டால் தொடித்து பன்னீரால் கால் கழுவி உன் இளைய தங்க அநேக கோடி வணக்கக்கா.
சரி தங்க மகளா, தங்கா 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 தங்கா.
அக்கா
இது வீடியோடா கவுண்டரா. ஏய்
ஏய் தங்க பஞ்சமத்தி.
கரெக்டா தூக்கிடுறா, மூஞ்சே தெரியலடா.
சரி சரி, நீ கவுண்டர் கவுண்டரா, எனக்கு
தங்கா தங்கா தங்கா
சரி, அப்படியே எல்லா மூஞ்சும் தெரியணும்.
சரி கவுண்டர் எல்லாம் சரி, நீ போ, நீ போடா.
பல்ல பார்த்து அடிப்பேன்.
அக்கா எத்தனை அக்கா சொல்லுங்க அக்கா.
தங்கா, என்னுடைய பாதத்தை பிரதமல அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி ஆளும் எப்படி எப்பவுமே தழைத்துங்கிறதும் அது போல நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இன்னும் ஒரு சில காலம்
சரிதான் ஜெயித்து இருக்கிறதோ
சரிதான்
நோய் நொடி இல்லாமல் வாழ்வீர் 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 வரம் கொடுத்துருக்கிறம்மா.
அக்கா. ஐயோ பாப்பா பாத்தாடி அக்கா உன் இருப்பது என்ன?
அக்கா அக்கா
தங்கா
இவ்வளவு காலமாக ஒற்றுமையா பிறந்தோம்.
தங்கா
ஒரு தட்டுல சாதம் உண்ட 3 பேரும் ஒரு படிக்க ஒண்ணா படுத்திருந்தோம். அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்குதான் முகம் சோகையா இருக்கு.
அக்கா
தங்கா சொல்லுவ சொன்ன
என்னக்கா என்ன ஆயிடுச்சு அக்காவுக்கு?
எனக்கு சோறுதே என்ன செய்வேன்?
சொல்லுவேன் என்று சொன்னா எனக்கு சோறுதே என்ன செய்வேன்?
எனக்கு
நான் சொல்லுவேன் என்று சொன்னா எனக்கு சொல்லலாம் வல்லையோடி. அண்ணா செந்தாமரை தங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி.
அப்படிங்க.
பஞ்சமூர்த்தி,
பஞ்சா பஞ்சா.
உலகத்திலே
சரிதான்.
தாமரை பூ பூக்கிறது,
ஆமா
ஆமா,
அது எதை வச்சு பூக்குது?
எதை வச்சுடா?
அல்லி மலர் மலருது, அது எதை வச்சு மலருது?
சரிதான்.
ஒரு பொண்ணு வயசுக்கு வரா,
சரிதான்.
சரிதான்.
அவ எப்படி வரா?
அதை சொல்லுங்க ரெண்டு பேரும்.
எங்க அக்கா மூத்தவள், அவளுக்கு தான் தெரியல. நீ போட பக்க பக்கம்
காலையில் சொல்லக்கூடிய சூரியன் உதயமானால் தாமரை மலரும்.
சரிதான்.
வளரும்.
இரவு நேரங்களிலே சந்திரன் உதயமானால் அல்லி மலரும்.
சரிதான். மலரும்.
சரிதான்.
அது சந்திரனும் சூரியனும் ஆணினும்,
சரிதான்.
ஆணினம்
தாமரையும் அல்லியும் பெண்ணினும்.
பெண்ணினம்
பெண்ணினம்.
அதனுடைய ஒளிகள் பட்ட உடனே இது மலர்ந்து விடும்.
மறந்துவிடும்.
சரிதான்.
பொண்ணு வயசுக்கு வரான்னா காமன் சொல்லக்கூடிய மன்மதன் இருக்கிறாரே,
ஆ சரிதான்.
ஆமா,
அவருக்கு இன்னொரு பெயர் காமன்.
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 அந்த காமன் சொல்லக்கூடிய பெண்களுக்கு அந்த மனதிலே காமங்கள் எண்ணங்கள் உருவாகிவிட்டால் ருதுவாகி விடுவார்.
சரிதான்.
அப்படி மூன்று பேரும் ருதுவாகி வயசுக்கு வந்து கல்யாணம் செய்ய பருவத்தில் இருக்கிறோம்.
ஆமா.
இதுவரைக்கும் நம்ம மூன்று பேரும் பிரிஞ்சிருக்கிறோமா?
கிடையாது.
கிடையாது.
ஒன்னாதான் சாப்பிடுறது,
ஆமா.
ஒன்னா படுக்கிறது.
ஒன்னாதான் போறது. இவன் நம்மள கூட சேர்றது கேஸ் இல்ல. இவன் எங்க வேணாலும் போவா, எங்க வேணாலும் வருவா.
அது ரூட்டு தனி ரூட்டு, டவுன் பஸ்.
ஆமா, தங்கச்சி, சின்ன தங்கச்சி.
ஏய் இரா அக்கா, எல்லாரும் விட்டுட்டாங்க என்ன. எல்லாரும் விட்ட உடனே எங்க அம்மா ஆடி மாசம் 3ஆம் தேதி இறந்துட்டாங்க. ஆடி மாசம் 3ஆம் தேதி இறந்துட்ட உடனே 40 42 ஊர்ல நான் பாக்கு வாங்கிட்டேன்.
ம்
பாக்கு வாங்கின உடனே அந்த 40 மாப்பொடையூர் வேப்பூர் பக்கத்துல இருக்குது.
ஆமா.
அங்க இருந்துக்கிறீங்க நீங்க.
ம்
நான் உங்களை முன்ன பாக்கல பின்ன பாக்கல.
ம்
போன வருஷம் வந்து ஒரு மாசம் ஆடுனீங்க.
ம்
என்னன்னா நீங்க வந்து இந்த வருஷம் அந்த ஊருக்காரங்க எனக்கு உத கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம 3 பேர் அக்கா தங்கச்சி இருக்கிற பாரு, என பிரியாத.
இல்லப்பா, இல்ல இல்ல, ஒரு வார்த்தை என்ன கேட்டா கலை, இதுக்கு பேரு கலை.
ஆமா. கலை
அவர் சுதி மதி கெதி, இது மூணையும் சேர்த்து பாடுறவன் மட்டும்தான் ஆட்டக்காரன்.
சுதி மதி கெதி.
ஆட்டக்காரன்
சுதின்னா இது,
நிக்குது பாரு,
மதின்னா இது, கெதின்னா இந்த ரெண்டு.
தாத்தா வச்சுக்கலாம் பாரு.
தட்டுறான் பாரு பாட்டியா.
நம்ம பாடுவதும் அந்த இசையோடு சேர்ந்து சுதி மதி கெதியோடு பாடினாதான்
ஆமா
ஆமா
ஆமா ஆமா,
ஆட்டக்காரவங்க. ஒரு பாக்குங்கிறது பெருசு கிடையாது.
கிடையாது.
அன்புங்கிறது எங்க இருந்தாலும் எத்தனை பேர் வேணாலும் கூட இருப்பான்.
ஆமா, கூட இருக்கும்.
கண்டிப்பா
அராஜகம்னு இருந்தா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்.
இருக்க முடியாது.
உண்மைதானுங்களே?
இந்த பையன் மாதிரி இருந்தாங்க.
அன்பு அன்பு தான் பெருதே தவிர வேற எதுவும் கிடையாது.
சரிதான்
அந்த அன்பு எனக்கு கொடுத்த அப்படின்னால உனக்கு நான் செய்து கொடுத்தேன்.
சரிதான். ஆ உண்மை.
இதுதான் புரியுதா?
சரி.
பாதி பணம் எடுத்துட்டு போய் செய்து கூட.
என்னைக்கு மறக்க மாட்டேன். நீ எதையே எடுத்துட்டு போய் எனக்கு தேவை கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தெரியும் காந்தியை பத்தி.
ஆ
1 லட்சம் உனக்கு கொடுத்துட்டாரு, அதனால தான்
இல்ல இல்ல இல்ல, எனக்கு தெரியும். நாம நினைக்கிறோம் ஒரு ஆளை சேர்க்கறதுக்கும் ஒரு ஆளை கூப்பிடுறதுக்கும் ஒரு ஜமா நடத்தணும்னா அவ்வளவு சாமர்த்தியம் கிடையாது. எனக்கு எத்தனையோ பேர் செட்டு நடத்துனாங்க.
சரிதான்.
இப்ப வர்றோமா சாயந்தரம் போன சுவிட்சா பண்ணிட்டு படுத்துக்குவான்.
அந்த மாதிரி தான் நானு.
உண்மை.
அந்த பங்கப்படுற வேலையை எனக்கு வேணாம், செட்டு நடத்துற வேலையே வேணாம்.
விட்டாச்சு
எங்க போனாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆடுறோமா அதோட மரியாதை போய்க்கணுங்கிறத அப்படியே விட்டுட்டேன்.
போயிடணும்.
சரி, அதெல்லாம் நம்ம சொந்த கதை.
அக்கா
ஏன் உங்களை தேடி வந்தேன் தெரியுமா?
என்ன உனக்கு?
சரிக்கா, என்னாச்சு?
உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை.
எவ்வளவு என்ன உனக்கு அக்கா?
தங்கமார்களா, ஆகாய தானறிய தானறிய இந்த பூமாதேவி சாட்சியாக சாட்சியாக
ஏ காந்தே, அவர் உள்ள எடுத்து.
சத்தியமா செய்யும்
அக்கா ஒண்ணு தெரியலையே.
என் கஷ்டத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னா ஆகாயம் அறிய பூமாதேவி சாட்சியா நீ எதை சொன்னாலும் கேட்கணும்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு.
ஆ ஆ
யாரு அவங்க கூட பிறந்த அக்கா?
ஏ இரு
அந்த ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒரு ரத்தம் அக்கா தங்கச்சி.
இது யாரு? நீ யாரு?
தங்கச்சி
இதுவான ஒரு உங்களுக்கு என்ன வேணும்? போட்டு எழுதி வை. உன் வீட்டை சாமி வரல, உன் வீட்டை எழுதி வை.
இரு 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 கொஞ்ச நேரம். ஏய் வாடிங்க. லோன் ஏறி மேடம் முட்டை திங்கிறேன். நம்ம மூணு பேத்துக்கு கல்யாணம் ஆகல.
ஆ
நம்ம மூணு பேத்துக்கு கல்யாணம் ஆகல.
இரு ஆற சொன்ன லோன் ஹெல்மெட் பொண்ணு
ஒண்ணுமே இங்க
இவள
என்ன சொல்லு? ஒரு ரைஸ் வாங்கணும், ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
இருக்கிற சரி இரு.
4 புரோட்டா.
அவங்களுக்கு இரு கஷ்டம்னு சொல்றா.
ஒழுங்கா ஆ
ஏய் கஷ்டம்னு சொல்றா. கஷ்டம்னு சொல்றேன்.
ஆ ஆ
ஒரு கல்யாணம் பண்ணிருக்கணும், ஒரு குழந்தை கட்டி பெற்றிருக்கணும், ஒரு வீடு கட்டி கடன் இருக்கணும். இவன் கல்யாணம் ஆகாது நம்மளாட்ட அரியா பண்ணதான் இவ்வளோ.
இவனை மாதிரி முட்டாளு இங்க வாடா.
அப்படி சொல்லுமா.
உன்ன மாதிரி ஒரு முட்டாளு வழியே போய்கிட்டு சிட்டா நீதான் கவனமா கேப்ப.
ஏக்கா சொல்லுங்க.
ஒருத்தன் வழியே போனானா, போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பூசணிக்காய் செடி விதை ஒன்றுக்கிறான்.
கோயிலுப்பா இருக்கும்போது ஓட்டிருக்கோம்,
அந்த பூசணி செடி கொடியா பறந்துருக்குது.
பிறந்திருக்கும்,
அதுல இவ்வளவு இவ்வளவு பெரிய காய் காய்ச்சிருந்துருக்குது, காய்ச்சிருக்கு.
பூசணிக்காய் காய்ச்சிருக்கோம். ஆமாங்கம்மா.
இவன் என்ன சொன்னானா, இந்த நவ கொடியில இவ்வளவு இவ்வளவு பெரிய காய் காய்ச்சிருக்குத, கடவுள் முட்டாளா படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னானா.
எப்படிமா கொடியில காய்ச்சிருந்த படிச்சிருக்கோம். கேட்கப்பா.
கடவுள் யாரு சொன்ன முட்டாள்னு? கடவுளை.
கடவுளை
சும்மா கொடிதான் இது இத்தனை சுட்டு காய் கிடக்குதே அப்படின்ட்டு போனானா.
எனக்கு
போய் கொஞ்ச நேரம் தூரம் போயிட்டு ஒரு பெரிய ஆலமரம் தான்.
போயிட்டு விட்சகம்
அந்த ஆலமரத்தை போய் அண்ணாந்து பார்த்துருக்கான்.
பார்த்தா
அந்த ஆலமரத்துல இவ்வளவு இவ்வளோண்டு காய் காய் பழம் பழுத்துருக்குது. எவ்வளவு ஆலமரத்துல?
அதுதான்
ஏய் பொட்டியா, ஏய் பொட்டியா, மூக்குல தக்காளி சட்னி வந்துடும்.
ஆலமரத்துல எவ்வளவு பெரிய பழம் இருக்கும், சின்ன சின்னதா பழம் படுத்திருக்கு. அதை அண்ணாந்து பார்த்துருக்கிறான். என்னடா ஒரு பூசணி கொடியில இத்த சோட்டு காய், ஒரு ஆலமரம் இம்மா பெருசு இருக்குது, அதுல இம்மா பழம் இருக்குது, கடவுள் தான் முட்டாளா படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஆலமரத்தாடில படுத்திருக்கிறான். படுத்து, ஏய் வாடா.
ஏய்,
மரத்துல போய் படுத்து பாத்துருக்கிறான். பூசணி கொடி ஒரு வெற ஊனி கொடியா படர்ந்திருக்கு, அதுல இத்தத்தை சுட்டு காய் கிடக்குது, இம்மா பெரிய ஆலமரத்துல இம்மாமா பழம் தானே இருக்கு அப்படின்னு அந்த ஆலமரத்துல படுத்திருந்திருக்கான்.
சின்ன சின்ன பழம் பழுக்குது.
படுத்திருந்து என்ன பண்றான், என்ன சொல்றான், இந்த கொடியில இம்மா காய் காய்ச்சிருக்கு, இத்த பெரிய ஆலமரத்துல எவ்வளவு பழம் தானே படுத்திருக்கு, கடவுளை படைச்சவன் முட்டாளு அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்துல படுத்திருக்கிறான்.
முட்டாளு
படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஆலம்பழம் ஒண்ணு அறுத்து இவன் நெத்தியில விடுது, பட்டார்னு அடிச்சிருக்கு. அம்மான்னு எழுந்திரிச்சிருக்கிறான். அந்த பழம் வீந்ததுக்கு அம்மா நான் அவன் சொன்னானா, இந்த இம்மா பெரிய மரத்துல இவ்வளவு பழம், அது வீந்து நம்ம மண்டையில வீந்துக்கு நம்ம வலி தாங்க முடியல. இத்த சோட்ட பூசணிக்காய் அங்கிருந்து வீந்திருந்தா நம்ம செத்திருப்போமே. அப்ப கடவுள் படைச்ச முட்டாள் இல்ல, கடவுள் தான் அறிவாளி, நாம தான் முட்டாள். அந்த மாதிரி முட்டாளி இவன்.
யாருங்க?
ஒண்ணுதான்டா.
சரிம்மா. அக்காங்களா நம்ம அக்கா அது என்ன செய்யணும்னு நம்ம கேட்போம். சட்டி நம்ம கொடுக்குறோம்.
ஒண்ணும் கிடையாது. தாய் அப்பா அம்மா என்னை கூப்பிட்டு கல்யாணம் செய்துக்க சொன்னாங்க.
சரி, ஆ.
நான் என்ன சொன்னேன், எனக்கு கல்யாணம் மாப்பிள்ளை யாரும் இல்லை.
சரிதான்.
அம்மா ஒரு மாப்பிள்ளை, அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்க.
சரிதான்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு மாப்பிள்ளை பார்த்தா நான் என்ன செய்யுது, நீங்க பாக்குற மாப்பிள்ளை வேணாம்,
சரிதான் பாக்குறீங்க.
சரிதான்.
யா விருப்பத்துக்கு தான் கல்யாணம்னு. எப்படிமா கல்யாணம்னு கேட்டாங்க.
சரிதான்.
உலகம் 55 நிருபம் கொடுக்கணும், எல்லா நாட்டு ராஜாக்களும் நம்ம பட்டணத்துக்கு வரணும், நான் சோழபுரம் சாடி சோழமரத்துல இருந்து நான் மாலை போடணும், அந்த மாலை யாரு கழுத்துல விழுதோ அவங்கள நான் கல்யாணம் செய்கிறேன்னு சொன்னேன்.
வர வேண்டும்.
சரிதான்.
என்னை அடி அடின்னு அடித்து உத உதன்னு உதைத்து கெட்டால் கெட்டால் அம்பாள் கெட்டால் இவன் எனக்கு பிள்ளைய கிடையாது, நீ போடி எங்கே போய் சாவு.
அடுத்து.
எனக்கு இருக்கிற என் மவ ரெண்டு மவ அம்பிகை அம்பாலிகை இருக்கிறா, அவ வந்து அவளுக்கு கல்யாணம் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரிதான். சரிதான்.
அப்பா அம்மா உங்களை பாக்குறதுக்கு முன்ன உங்கள்ட்ட நேரம் வந்துட்டேன், நீங்க வீட்டுக்கு போறீங்க, உங்களை கேட்பாங்க ஒரே வார்த்தை, அம்பாள் எந்த வழியா அந்த வழி தான்.
சரிதான். கேட்பாங்க.
என் அக்கா மூட்டை அக்கா எந்த வழி போகுதோ, எந்த கிணத்துல விழுதோ.
செத்தாலும் நாங்க செத்துருவோம்.
ஆமா.
இல்லம்மா, ஏன் தெரியுமா, மூணு பேரும் ஒன்னா பிறந்து ஒன்னா வளர்ந்து
தெளிவா சொல்லுமா. தெரியாது.
வளர்ந்து.
எங்கேயாவது பிரிஞ்சு இருக்கிறோமா?
இல்லையே.
சாகர வரைக்கும் நம்ம மூணு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்.
நீ ஒரு பொண்ணு போ.
எஜகஜாரி எஜகர்வனா.
மைமா.
ஆயா போ சாமி போ.
அது ஒண்ணு வருத்தம் உன் கூட.
அதனால அப்பா அம்மா கேட்டா இதை மட்டும் சொல்லுங்க. போயிட்டு வரீங்களா?
சரிங்க.
கண்டிப்பா.